கிட்டத்தட்ட பல வருடங்களாக அந்த தேதி கொடுக்காதனால அதுக்கான வட்டியே வந்து பெரிய தொகையாயிருச்சு. அதனால் எங்களுக்கு வந்து இந்த நஷ்ட ஈடு ஆறு கோடியோடு சேர்த்து இந்த வட்டியும் சேர்த்து திருப்பி தரணும் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஜெயம் ரவி ஆறு கோடி வாங்கினது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் அவர் தேதி கொடுத்ததாகவும் அந்த படப்பிடிப்பு நிறுவனம் அதை பயன்படுத்தலைங்கிறதும் அவருடைய வாதமாக இருக்குது. படப்பிடிப்பு நிறுவனத்துடைய வாதம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆறு கோடி கொடுத்துட்டு தேதி கேட்கும்போது தேதி கொடுக்கல ஜெயம் ரவி அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்குது. ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் சார்பாக கதிரேசன் அவர் வந்து தனுஷ் மேலே வந்து குற்றச்சாட்டு சொன்னார். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய தொகை அட்வான்ஸாக கொடுத்துருந்தேன், ஆனால் வந்து அட்வான்ஸை எனக்கிட்ட வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேலே வேறு தயாரிப்பாளர்களுக்கு படம் பண்ணிக்கிட்டே இருக்காரே தவிர என் எனக்கிட்ட வாங்கின அட்வான்ஸ்க்கு அவர் படம் பண்ணலை, என்னையை வந்து பட தேதி கொடுக்காம அலக்கரிக்கிறாரு. அதனால் அவர் வந்து கொடுத்த பணம் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபா என்னமோ அதை வந்து வட்டியோடு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Cinema விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ கரண்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி மோகன் வந்து ஒரு படம் கமிட் ஆகி ஆறு கோடி வாங்கியிருந்தாரு. ஆனால் அந்த படம் பண்ண முடியாமல் அந்த படம் குழுவின் மூலமாக பத்து கோடி திரும்ப கேட்குறாங்க, ஆறு கோடி திரும்ப கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது போயிட்டு இருக்கு. அந்த நிறுவனம் வந்து பார்பிடெக் கோல்டு யூனியன் அந்த நிறுவனம் தான் சார். அந்த நிறுவனம்லேருந்து என்ன நடந்துச்சு, இவங்க தரப்புலேருந்து கேட்குறாங்களா அவங்க தரப்புலேருந்து கேட்குறாங்கன்னு ஒரே குழப்பமாவே போயிட்டு இருக்கு இந்த ஒரு விஷயம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து ரவி மோகனா, ஜெயம் ரவி அப்படி தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ரவி மோகன்னா எனக்கு யாருன்னே தெரில.
இல்லை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன சொல்ல
நீங்கள் ரவி மோகன்னு சொன்னோன்னே சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? இத்தனை வருஷம் ஜெயம் ரவி தானே சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு சொல்லக்கூடாதுன்னா நீங்கள் நினச்சா சொல்லக்கூடாதுன்னுவீங்க, நீங்கள் நினச்சா சொல்லணுன்னுவீங்க. ரசிகர்கள் என்ன அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா என்ன? நாம் வந்து ஜெயம் ரவின்னே பேசுவோம். ஜெயம் ரவி வந்து ஒரு படம், அந்த படத்தின படத்துக்கு வந்து அவர் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு, ஆறு கோடி அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அந்த தயாரிப்பாளர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ர ஜெயம் ரவி வந்து அட்வான்ஸ் ஆறு கோடி வாங்கிட்டு எங்களுக்கு வந்து தேதி கொடுக்கல, கால் ஷீட்டே தரல, ரொம்ப வருஷமாக எங்களை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கார், எங்களுக்கு வந்து இதனால் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, நாங்கள் அந்த ஆறு கோடி ரூபாயை வந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், கிட்டத்தட்ட பல வருடங்களாக அந்த தேதி கொடுக்காதனால அதுக்கான வட்டியே வந்து பெரிய தொகையாயிருச்சு, அதனால் எங்களுக்கு வந்து இந்த நஷ்ட ஈடு ஆறு கோடியோடு சேர்த்து இந்த வட்டியும் சேர்த்து திருப்பி தரணும் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அப்போ ஜெயம் ரவியோடைய வழக்கறிஞர் அவர் ஆஜராகி அவர் ஜெயம் ஜெயம் ரவி சார்பாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜெயம் ரவி ஆறு கோடி வாங்கினது உண்மைதான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி இந்த பட நிறுவனத்துக்கு வந்து ஆரம்பத்திலே பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து தேதி கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்த தேதி, அவர் கொடுத்த அன்னைக்கு வந்து இந்த பட நிறுவனம் வந்து படப்பிடிப்பு நடத்தலை. அவங்க வந்து படப்பிடிப்பு நடத்தாமல் இப்போ வந்து நாங்கள் தேதி கொடுக்கலைங்கிற மாதிரியான வழக்கை வந்து போட்டிருக்காங்க. நியாயமாக பார்த்தா அவங்க தான் எங்களுக்கு வந்து நஷ்டம் கொடுக்கணும், பத்து கோடி ரூபா நஷ்டம் கொடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஜெயம் ரவி வந்து ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட்டு. அவருடைய தேதியை கேட்டு அவர் கொடுத்துட்டு அதை பயன்படுத்தாமல் எங்களுக்கு அவங்க நஷ்டப்படுத்திட்டாங்க. அந்த தேதியை வேறு ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுத்துருந்தா அதன் மூலமாக எங்களுக்கு வருமானம் வந்திருக்கும், வேறு படம் நாங்கள் நடிச்சிருப்போம், இது எல்லாமே அவங்க கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாதம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல உண்மை என்ன நடந்துச்சுன்னு தெரில. அதாவது வந்து ஜெயம் ரவி ஆறு கோடி வாங்கினது உண்மை தான் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் அவர் தேதி கொடுத்ததாகவும் அந்த படப்பிடிப்பு நிறுவனம் அதை பயன்படுத்தலைங்கிறதும் அவருடைய வாதமாக இருக்குது. படப்பிடிப்பு நிறுவனத்துடைய வாதம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆறு கோடி கொடுத்துட்டு தேதி கேட்கும்போது தேதி கொடுக்கல ஜெயம் ரவி அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்குது. ஸோ இது வந்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் தயாரிப்பாளர்கிட்ட ஒரு அட்வான்ஸை வாங்கிக்கிறாங்க அவங்களுக்கு தேவைங்கிறதுனால. இப்போ ஒரு வீடு கட்டுற ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லைன்னா ஒரு பெரிய இடம் பார்த்து வச்சுருப்பாங்க, அதை வாங்கிறது ஏதோ ஒன்று ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி வந்து இமீடியட்டாக பணம் வேணும், வட்டி இல்லாமல் வேணும், யாராவது ஒரு ஆள் கிடைப்பாங்களா அப்படின்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். அப்படி இருக்கும்போது தயாரிப்பாளர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு சொன்னபடி அந்த ஆர்டர் படி, இப்போ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட முதல்ல அட்வான்ஸ் வாங்கினாங்கன்னா அவருக்கு பண்ணிவிட்டு அடுத்து ரெண்டாவது வாங்கணும், மூணாவது வாங்கணும்னு ஒரு ஆர்டர் படி பண்ணணும். ஆனால் நடிகர்கள் பொதுவாக அப்படி செய்கிறதே கிடையாது. திடீர்னு ஒரு தயாரிப்பாளர் வருவார், அவங்க தேவை இருக்கும் நடிகர்களுக்கு, அந்த நேரத்தில் ஒரு பெரிய அட்வான்ஸை வாங்கிப்பாங்க. அந்த தயாரிப்பாளர் தேதி கொடுக்காம வேற ஒரு தயாரிப்பாளர் வந்து பெரிய சம்பளத்தோடு வருவார். இந்த தயாரிப்பாளர் முன்னாடி கொடுத்தாரு அட்வான்ஸு, அவர் பேசின சம்பளத்தோட வேற ஒரு பெரிய சம்பளத்தோட இன்னொரு தயாரிப்பாளர் வரும்போது அவர்கிட்ட ஒரு அட்வான்ஸ் வாங்குவாங்க, அவருக்கு உடனே தேதி கொடுப்பாங்க. ஸோ இவர்கிட்ட தானே நியாயமாக முதல்ல கொடுக்கணும். ஆனால் இவர் கொடுக்காம அவர் கொடுக்குறது, அவரோட ஜாஸ்தி சம்பளம் வேற ஒருத்தர் கொடுத்தா அவர் கொடுப்பாங்க. இப்படி பண்ணுறாங்க நடிகர்கள். இது வந்து இயல்பாகவே சினிமாவில் பண்ணி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு க எப்படி சொல்கிறது, இது வந்து வருந்த தகுந்த ஒரு விஷயம், கண்டிக்க வேண்டிய ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து தொடர்ந்து த நடிகர்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. தயாரிப்பாளர்களுக்கு நடிகர்கள் பண்ணுற துரோகம் இது. இப்போ சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் சார்பாக கதிரேசன் அவர் வந்து தனுஷ் மேலே வந்து குற்றச்சாட்டு சொன்னார். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய தொகை அட்வான்ஸாக கொடுத்துருந்தேன், ஆனால் வந்து அட்வான்ஸை எனக்கிட்ட வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேலே வேறு தயாரிப்பாளர்களுக்கு படம் பண்ணிக்கிட்டே இருக்காரே தவிர என் எனக்கிட்ட வாங்கின அட்வான்ஸ்க்கு அவர் படம் பண்ணலை, என்னை வந்து பட தேதி கொடுக்காம அலக்கரிக்கிறாரு. அதனால் அவர் வந்து கொடுத்த பணம் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபா என்னமோ அதை வந்து வட்டியோடு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 குற்றச்சாட்டு வச்சு அதை வந்து கேட்டிருந்தார், நஷ்டஈடு கேட்டிருந்தார். அது பரபரப்பாக பேசப்பட்டது அந்த சூழ்நிலையில். இந்த மாதிரி வந்து நடிகர்கள் பண்ணுறது வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. இது தவறு. இந்த நடிகர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதை வந்து சரி பண்ணிக்கணும், குறைச்சிக்கணும். இப்போ ஜெயம் ரவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்ததுங்கிற உண்மையான சூழ்நிலை வந்து இன்னும் வந்து சரியாக தெரியல.